Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் பாருங்கள், எங்கள் ஊர் ஏரி கோடி போகிறத காட்டுறேன். எங்கள் ஊர் ஏரி ரப்பி கோடி போகுது பாருங்கள். இந்த மதகு ரெண்டு மதகையை ரப்பி ஏரி அப்படியே கோடி விட்டுருச்சு. கோடி விட்டதுக்கு கிடாயெல்லாம் நாங்கள் வெட்டிட்டோம். இதுதான் எங்கள் ஏரியினுடைய வியூவு. அப்படியே பெரிய ஏரி தான். அந்த ஏரி ஃபுல்லாக ரப்பிட்டு இங்கே தான் மதகு, இங்கே மதகு ரப்பிட்டு இந்த ஓடை வழியாக போயிட்டு பக்கத்தூர் ஏரிக்கு போகுது. அழகாக போகுது. 30 வருஷம் கழிச்சு இப்போ தான் நம்பியிருக்கு. ஸோ ஹாப்பியாக இருக்குது. மீன் பாருங்கள், மீன்லாம் ஏலம் விட்டுட்டாங்க. நம்ம ஊர் அண்ணங்கள்லாம் எடுத்திருக்காங்க. எடுத்து மீன் குஞ்சு விட்டுட்டாங்க. மீன் குஞ்சு விட்டுட்டு இப்போ வந்து மீன் வந்து தண்ணியில் போகக்கூடாதுன்றதுக்கோசரம் வலை கட்டிட்டாங்க. இந்த மாதிரி ரொம்ப வருஷம், 30 வருஷம் கழிச்சு நம்பியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் எங்கள் கிணறு. பக்கத்தில் எங்கள் கிணறு இருக்குது பாருங்கள். எங்கள் கிணறு நான் எப்பயுமே சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். இவ்வளோ வரைக்கும் ரொம்பந்தே இல்லை. இந்த டைம் ரம்பிச்சு. பக்கத்தில் ஏரி, ஏரி பக்கமே எங்கள் கிணறு. ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. இவ்வளோ எப்பயுமே இவ்வளோ ரொப்பனதில்லை. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் மீன் வாங்கிட்டு வந்து விடலான்னு பார்க்குறேன். முடியுமான்னு பார்க்கலாம். இதுதான் எங்கள் கிணறு. இது எங்கள் ஏரி. ஏரியோட வியூ காட்டுறேன். இந்த வீடியோவிலே அட்டாச் பண்ணுறேன். ஏரி அப்பி கொஞ்சம் தண்ணி போயிருந்துச்சு, இப்போ நிறையவே போகுது பாருங்கள். உங்கள் ஊர் ஏரி ரம்பிருந்துச்சுன்னா இந்த மலைக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, எங்கள் கிணறு கிட்ட வந்து காட்டுறேன். இவ்வளோ ரொம்பந்தே இல்லை எங்கள் கிணறு. சுற்றி அந்த பிடுகெல்லாம் சரிஞ்சிருச்சு. வாழை வந்து கல் கட்டடமெல்லாம் சரிஞ்சு உள்ள வந்துருச்சு. பாருங்கள், இப்படி இருக்கு எங்கள் கிணறு. ஃபுல்லாக ரம்பி வேறு லெவலாக இருக்குது, காட்சியளிக்குது. Thank you friends, thank you for watching our video. Thank you.